இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எல்லாமே பயங்கரமாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதை காட்டி வந்து நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த பக்கம் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யா குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்றுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ கால் பண்ணுறாங்க. பார்த்தா அந்த சைடு ரியா தான் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு ரம்யா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ கொஞ்ச நேரத்தில் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரியா கேட்க நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ நடந்துருச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் உடனே கார்த்தி வந்துட்டு தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை தடுத்தே ஆகணும், அந்த ஃபேஸ் மாஸ்க் இருக்குல்ல அதை எடுத்துகிட்டு நான் ஒரு லொக்கேஷன் சென்ட் பண்ணுறேன், அந்த இடத்துக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ரியாவும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரம்யா ஏதோ பிளான் போட்டுருச்சு போல். அதே சமயம் அந்த சைடு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோகிலா அவங்க இப்போயாவது ஒழுங்காக காமிக்கிறேன், ஒழுங்கான ஆளை கடத்து, அப்பள மாதிரி சொதப்பிடாது அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் சொதப்ப மாட்டேன், நீங்கள் தான் வந்துட்டு தப்பான ஆளையே காட்டிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒழுங்காக காட்டுங்க, நான் கொடுத்த வேலையை கரெக்டாக செய்வனாக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி பேச்சு மட்டும்தான் வீச்சு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதோ அப்படின்னு சொல்லி சொல்ல போகிற நேரத்தில் அருணாச்சலம் வந்துட்டு பார்த்துடுறாரு. டக்குன்னு வந்துட்டு தலையில் முக்காடை போட்டு இது வேற ஒன்று முக்காடை முக்காடை போட்டு திரும்பிடுது. ஏமா ஒழுங்கா சொல்லுமா யார் அப்படின்னு சொல்ல, அதுவும் அந்த சிவப்பு சேலை கட்டியிருக்கால அவதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா பக்கத்தில் மைதிலியும் சிவப்பு சேலை தான் கட்டியிருக்காங்க. இவன் என்ன செஞ்சிடறான், அந்த மைதிலியை பார்த்துட்டு ஓ இதுதானா, இந்த டைம் கரெக்டாக முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோ போகிறேன் அப்படின்ற மாதிரி மைதிலியை வந்துட்டு கடத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கு. அடுத்த சீனில் எல்லாருமே டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு நம்ம அபிராமி, தீபாவோட அம்மா அம்பிகா எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. பழைய கதைகள்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு அபிராமிக்கு மயக்கம் வர்ற மாதிரி ஆயிடுது. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை, திடீர்னு ஒரு மாதிரி மயக்கம் வருது, எனக்கு வந்துட்டு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தோம்ல அப்பையிலேருந்து இப்படி தான் அப்பப்போ வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சம்மந்தி வாங்க உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னது. இந்த திக்கும் அம்பிகா அவங்களும் கூப்பிடுறாங்க, வா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை எனக்கு என் பையன் மருமகளோட கல்யாணம் ரொம்ப முக்கியம், நான் அதை தாண்டி எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படி அடம் பிடிச்சா எப்படி ஹாஸ்பிட்டல் போனால் தானே, நீ வேற ஏற்கனவே வந்துட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு வேற நீ சொன்னேன்ல, அப்போது நான் வந்துட்டு உடம்பை செக் பண்ணணும்ல வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லைன்னா நான் பிள்ளைங்கள்ட்டையாவது போய் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி கேட்டதும், யார்ட்டையுமே நீ சொல்லக்கூடாது, இதை மட்டும் அவங்கக்கிட்ட சொன்னால் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் இது கல்யாண வீடு மாதிரி இருக்காது, எல்லாருமே வந்துட்டு சோகமாயிடுவாங்க, ப்ளீஸ் எனக்காக இதை யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன அபி நீ இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கையே அப்படின்ற மாதிரி சொன்னது, நம்ம ஃப்ரெண்டு பிரியா டாக்டர் தானே, அவளுக்கு கால் பண்ணி வர சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் பிரியா இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த வந்துட்டு பிரியா அவங்க ஃபோன் அட்டன் பண்ணி, என்ன ஆக்டர் மேம் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம அபிக்கு உடம்பு சரியில்லை, நான் மண்டபத்தில் தான் இருக்கேன், நீ உடனே வரியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, முன்வாசல் வழி வந்தால் பிரச்சனை ஆகிடும், சம்மந்தி நீங்கள் பின் கேட் வழியாக கூட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு பின்னாடி வாசல் வழி கூப்பிட்டு வர்றாங்க. பிரியா வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க, நீ உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகு, நம்ம எல்லா ஸ்கேனும் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு ஹெல்த் விஷயத்தில் விளாடாத, உடனே வந்துட்டு உள்ளே செக் பண்ணி பார்த்தா தான் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இல்லை நான் இங்கே விட்டு வரவே மாட்டேன், இப்போதைக்கு தற்காலிகமாக ஏதாவது ஒன்று பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இப்போதைக்கு ஏதாவது டேப்லெட் கொடுக்குறேன், அதை வச்சு சமாளிச்சுக்கோ, ஆனால் நாளை காலையில் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா மேம்பை பார்த்து உங்ககிட்ட ரொம்ப பேச வேண்டியது இருக்குது, காலையில் கல்யாணத்தப்ப பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. என்ன அபி நீ இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தீபா வந்துட்டு தாலியை கலத்தி வச்சது, சபதம் போட்டது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சார் ரொம்ப கிரேட்டான மருமக தான் உனக்கு கிடச்சிருக்காங்க, தீபா மாதிரி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பேற்பட்ட மருமக எனக்காக தாலியவே கழட்டி வச்ச மருமகளுக்காக நான் வந்துட்டு இது கூட பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இந்த திக்க வந்துட்டு தீபாவோட அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான், ஆனால் தீபாவோட கழுத்தில் தாலி ஏறிச்சுன்னா சம்மந்தியோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதுமே இந்த கல்யாணத்தை நடத்த வேணாம்னு சொல்லணும், ஆனால் சம்மந்தி தான் ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன அபிராமி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணம் நடந்தே தீரணும், என் பையன் கல்யாணத்தை போன தடவை தான் நான் பார்க்கல, இந்த தடவையாவது பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்கிட்ட வந்துட்டு அபிராமி அடம் பிடிச்சிட்டு இருக்க, சரி நீ ரெஸ்ட் எடு அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு மைதிலி எங்கிட்ட நடந்து போய்கிட்டு இருக்க, அப்போ டக்குன்னு வந்துட்டு அந்த 5 கிலோ ஆறுமுகம் இருக்கு இல்லையா, அவன் வர்றான். இப்போ போகிறவங்களை விடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் ஒரே போடு, அங்கேயே மைதிலி வந்துட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. அதை பார்த்ததுமே இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ரெண்டாவது பிளானும் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு சாக்கு மூட்டை மாதிரி இருக்குது, அதை எடுத்து அதில் வந்துட்டு மைதிலியை வச்சு கெட்டிடுறான். நம்மளை என்ன கையாலாகாதவன்னு நினச்சாங்களா, இந்த பிளானே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டோம்ல, இனி வச்சுக்கிறேன் அந்த கிழவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மைதிலியை தூக்கிட்டு அங்கேருந்து கிளம்ப, அடுத்து வந்துட்டு இது நம்ம கோகிலா அவங்கள அருணாச்சலம் வந்துட்டு பார்த்துடுறாரு. ஏ ரேகா ரேகா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல, இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதே நமக்கு பெரும்பாடாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃபன் பண்ணுற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அருணாச்சலத்துக்கு பயந்து கோகிலா வந்துட்டு ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சிட்டு இருக்க மாதிரி காமிக்க, அடுத்து வந்துட்டு மறுபடியும் அபிராமியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அம்பிகா அவங்க எனக்கு என்னமோ நீ செய்கிறதெல்லாம் சரின்னு படலை, ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க, இல்லை கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் எங்கனாலும் வருவேன், அது தட்டிக்கு இதை யார்ட்டையும் சொல்ல வேணாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு தடை போட்டுட்டு இருக்காங்க. கல்யாணத்தில் சிக்கல் இருக்கலாம், ஆனால் சிக்கலே கல்யாணமாக இருக்கிறத இங்கே தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.